ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரவா லட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்பயும் பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடாயில் ஒரு கப் அளவுக்கு ரவையை சேர்த்துட்டு 4-5 நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஒரு டைம் வந்து வறுத்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ரவையை 4-5 நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு அதே கடாயில் 4-5 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அரை கப் துருவிய கேரட் வந்து சேர்த்துக்கிறேன். எல்லா பொருளையும் ஒரே கப்பில் நீங்கள் அளந்து சேர்த்துக்கோங்க, அளவு கரெக்டாக இருக்கும். கேரட்டில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் ஓரளவுக்கு குறையணும். அதே சமயம் நல்லா கொஞ்சம் வெந்து வந்தால் சாப்பிட நல்லாயிருக்கும். நெய்லேயே நல்லா கொஞ்சம் குக் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். கேரட் வதங்கிறதுக்குள்ளே 1/4 கப் அளவுக்கு முந்திரி எடுத்திருக்கேன். அதை மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கேரட் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட பவுடர் பண்ண முந்திரியை சேர்த்துக்கிறேன். வறுத்து எடுத்து வச்சுருக்கிற இந்த ஒரு கப் ரவையும் சேர்த்துட்டு ஸ்வீட்டுக்காக ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மீடியமாக இருந்தால் போதும்னு நினச்சிங்கன்னா 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. லட்டு நல்லா ஸ்வீட்டாக வேணும்னா ஒரு கப் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கூடவே அரை கப் அளவுக்கு பவுடர் பண்ண தேங்காவை சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து டெசிகேட்டட் கோகோனட்டாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் மேலே இருக்க அந்த ப்ரௌன் கலரில் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிட்டு அதை வெறும் கடாயில் போட்டு ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா தேவைப்படும் போதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே அரை கப் பால் வந்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த காய வச்ச பாலையும் சேர்த்துக்கிறேன். தண்ணியெல்லாம் சேர்க்காம நல்லா திக்காக பாலை காய வச்சு சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துருக்கிற சர்க்கரை கரைஞ்சி கொஞ்சம் இலக்கமான பதத்துக்கு வந்து திரும்ப கொஞ்சம் உருண்டை பண்ணுற அளவுக்கு கெட்டியான பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வந்து குக் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சேர்த்துருந்த சர்க்கரை மெல்ட் ஆகிட்டு திரும்ப கொஞ்சம் கெட்டியான பதம் வர வரைக்கும் நான் வந்து குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் சூடாக அரைச்சுன்னா நம்ம உருண்டை பண்ணுறதுக்கு கரெக்டான பதத்தில் இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். நல்லா சூடாகட்டும். கையில் எடுத்து உருண்டை பண்ணுற அளவுக்கு சூடு குறைஞ்சதும் நான் எடுத்து உருண்டை பண்ணிக்கிறேன். லட்டு உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்றது போல் உருண்டை பண்ணி இது போல் மேலேயும் கோட்டிங்க்கு டெசிகேட்டட் கோகோனட்டில் ஒரு கோட் பண்ணி எடுத்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்க சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் அப்படியே வந்து உருண்டை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கலரே வந்து பார்த்தீங்கன்னா கேரட் போட்டிருக்கிறதுனால நல்ல ஒரு சூப்பரான கலரில் இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி ரவா லட்டு செய்கிறதுக்கு பதிலாக இது போல் கேரட் ரவா லட்டு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய வகையில் இருக்கும். நான் வந்து குட்டி குட்டியாக ரவா லட்டு வந்து உருட்டி எடுத்துக்கிறேன். எல்லாத்துக்குமே மேலே வந்து டெசிகேட்டட் கோகோனட் வந்து போட்டு கோட்டிங் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்பவே பார்க்கவும் அழகாக இருக்கும், சாப்பிடவும் ரொம்ப அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது போல் உங்களுடைய வீட்டில் கேரட் ரவை வச்சு நீங்கள் லட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.